Hi dear friends and families, welcome to craft Tamil channel. இன்றைக்கி Cardboard வச்சு தான் ஒரு craft பண்ண போகிறோம். அதுக்கு வந்துட்டு ஒரு பெரிய Cardboard ஷீட் எடுத்திருக்கேன். அதில் வந்துட்டு ஒரு ஃப்ரேம் சைஸ்க்கு கட் பண்ணி எடுக்க போகிறேன். அதுக்காக நான் சைஸ் ஃபஸ்ட்டு மெஷர் பண்ணிகிட்ருக்கேன். லென்த் வந்து 20 சென்டிமீட்டர் அண்ட் வந்து வித் வந்து 15 சென்டிமீட்டர் வச்சு நான் மெஷர் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் ஃப்ரேம் மாதிரி கட் பண்ணணுன்றதுக்காக உள்ளுக்குள்ளே வந்துட்டு அந்த சின்ன ஸ்கேல் இருக்கும்ல, அந்த ஸ்கேலோட அகலத்துக்கு இந்த மாதிரி பாக்ஸ் மாதிரி உள்ளுக்குள்ளேயே வரைஞ்சி விட்டுக்கிறேன். அதுக்கப்புறமா அதே சைஸில் பக்கத்தில் வந்துட்டு இன்னொரு பாக்ஸ் மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம் தனியாக. ஓகேவா? இது ரெண்டுத்தையுமே கட் பண்ணி எடுத்துட்டோன்னா ஒரு ஃப்ரேம் மாதிரி யூஸ் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி உங்களுக்கு என்ன சைஸில் ஃப்ரேம் வேணுமோ நீங்கள் அந்த சைஸில் வந்து நீங்கள் கட் பண்ணிக்கலாம். இது வந்துட்டு நார்மலாக இந்த சைஸில் இருந்தால் போதும்னு சொல்லிட்டு நான் வந்து இந்த சைஸில் கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஓகே, இதே மாதிரி மொத்தம் நம்மளுக்கு 3 பீசஸ் தேவை. நான் வந்துட்டு 3 ஃப்ரேம்ஸ் பண்ண போகிறேன். ஓகேவா? ஸோ அதனால் மொத்தம் நான் வந்து 3 பீஸ் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிறேன் தனித்தனியாக. ஒவ்வொரு ஃப்ரேம்க்கு இந்த மாதிரி 2 பீஸு. இதே மாதிரி மொத்தம் வந்துட்டு ரெண்டு ரெண்டு பீஸாக 3 செட்டு வந்து நான் ரெடி பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ இப்போ பாருங்கள், நம்ம வந்துட்டு கட் பண்ணி எடுத்தாச்சு மூணுத்துக்குமே. இப்போ என்ன பண்ண போகிறோன்னா அடுத்தது வந்து கலர் பேப்பர் வச்சு கவர் பண்ண போகிறோம். ஃப்ரேம் எல்லாத்துக்கும் அந்த பார்டர் இருக்குல்ல, அது எல்லாத்துக்குமே Black colour பண்ணிட்டா நல்லாயிருக்கும்னு தோணுச்சு. ஸோ அதனால் Black கலரையே வந்துட்டு நான் Black colour sheet colour ஷீட்டே வந்துட்டு ஃபெவிஸ்டிக் போட்டுட்டு நான் ஒட்டிக்கிறேன். ஸோ இந்த மாதிரி மேலே ஃபெவிஸ்டிக் போட்டுட்டு ஒட்டிட்டு எக்ஸஸாக இருக்கிற பீசஸ் எல்லாத்தையும் சைடில் கட் பண்ணிவிட்டு நம்ம மடித்து விட்டு ஒட்டிக்க போகிறோம். ஓகேவா? ஸோ அந்த மாதிரி ஒட்டி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி அந்த பார்டர் ஷீட்டுக்கு மட்டும் மூணுத்துக்குமே நம்ம Black colour ஒட்டிக்கலாம். அப்படி வந்து Black colour sheet எங்கிட்ட இல்லைனா நீங்கள் வந்து பெயிண்ட் கூட பண்ணிக்கலாம் இதுக்கு. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் பெயிண்ட் பண்ணி காய வச்சுட்டு கூட இந்த மாதிரி பண்ணிக்கலாம். நான் வந்து ஷீட் இருந்தனால இதையே ஒட்டி விட்டுட்டேன். இப்போது உள் சைடுமே அதே மாதிரி தான் ஒரு எக்ஸ் மாதிரி கட் பண்ணி அது எக்ஸ்ட்ரா இருக்கிறதையும் அப்படி சைட்லேயே மடிச்சு விட்டுட்டேன். இப்படி ஒட்டும் போது சைட் ஃபுல்லாக அழகாக Cardboard கவர் ஆகிடும். ஓகே, இப்போ கட் பண்ணி அழகாக ஒட்டியாச்சு. இப்போ இதே மாதிரி மித்த 2 பீஸ் இருக்குல்ல, அதுக்கும் ஒட்டிக்கோங்க. இப்போ நான் ஒட்டி முடிச்சிட்டேன். இப்போ 3 பீஸ்க்குமே நம்ம வந்து Black colour ஃபுல்லாக கவர் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட்டு வந்துட்டு அந்த கீழே வைக்கிற பேஸ் இருக்குல்ல, அந்த கார்ட்போர்டுக்கு வந்துட்டு ஒரு ஒரு கலர் ஒட்ட போகிறோம். 3 டைப்பில் உங்களுக்கு பிடிச்ச ஒரு 3 கலர் எடுத்துகிட்டு 3 ஃப்ரேமுக்குமே நீங்கள் வந்து ஒட்டிக்கலாம். அப்படி நீங்கள் ஒரு ஃப்ரேம் 2 ஃப்ரேம் பண்ண போகிறீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து கலர் பேப்பர் சூஸ் பண்ணி ஒட்டிக்கோங்க. நான் வந்துட்டு ஒரு லைட் ப்ளூ கலர், ஒரு ஸ்கை ப்ளூ கலர் எடுத்திருக்கேன். அந்த ஃபஸ்ட்டு இந்த கார்ட்போர்டில் ஒட்டிக்கலாம். சைடில் வந்துட்டு நான் ஹார்ட் க்ளூ போட்டு ஒட்டுறேன். ஹார்ட் க்ளூ வந்துட்டு ரொம்ப ஹீட் பண்ணணும்னு அவசியம் இல்லை, லைட்டாக ஹீட் பண்ணி ஒட்டினா போதும். ஏன்னா பேப்பர் தான் நல்லாவே ஸ்டிப்பாக ஒட்டிக்கும். ஃபெவிகால் இருந்துச்சுன்னா அதை யூஸ் பண்ணி நீங்கள் ஒட்டிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு எல்லோ கலர் எடுத்திருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா லுக்காக தெரிஞ்சுது. இந்த எல்லோ கலர் நல்லா ப்ரைட்டாக இருந்துச்சு. ஸோ அதனால் இந்த எல்லோ கலர் ஒட்டியிருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு பிங்க் கலர் எடுத்து ஒட்டியிருக்கேன். இந்த 3 கலருக்கும் பார்க்குறதுக்கு பக்கத்து பக்கத்தில் ஒட்டும் போது நல்லாயிருக்கும், நம்ம வாலில் ஸ்டிக் பண்ணும்போது நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு இந்த 3 கலரை நான் சூஸ் பண்ணி எடுத்து ஒட்டிட்டேன். இப்போ நெக்ஸ்ட் என்ன பண்ண போகிறோன்னா ஒவ்வொரு ஃப்ரேமையும் இதுக்கு மேலே தான் வச்சு செட் பண்ண போகிறோம். அது பண்ணுறதுக்கு முன்னாடி அது உள் சைடாக அந்த கட் பண்ணோம்ல, அந்த இடத்துல நம்ம வந்துட்டு ஒரு ஒரு குவைட்ஸ் வந்து எழுதிக்க போகிறோம். ஸோ ஒரு ஒரு ஃப்ரேமில் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் எழுதிக்கோங்க. நான் ஃபர்ஸ்ட்டு ஃப்ரேமில் வந்துட்டு குட் வைப்ஸ் ஒன்லி அப்படின்னு சொல்லிட்டு எழுதிக்க போகிறேன். ஃபஸ்ட்டு பென்சிலில் எழுதிட்டு அதுக்கு மேலே வந்து மார்க்கர் யூஸ் பண்ணி மேலேயே எழுதிக்கலாம்னு சொல்லிட்டு இது நீங்கள் வந்துட்டு பெயிண்ட்லேயும் எழுதலாம். பிளாக் கலர் பெயிண்டில் வந்து தின் ப்ரஷ் யூஸ் பண்ணியும் எழுதலாம். அது இன்னும் அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு, நல்லா டார்க் கலராக தெரியும். நான் வந்து மார்க்கரில் எழுதிட்டோன்னா கொஞ்சம் சிம்பிளாக முடிஞ்சிரும், டக்குன்னு அந்த ஹேண்ட் ரைட்டிங்கும் டக்குன்னு ஈஸியாக வந்துருன்றதுக்காக நான் மார்க்கர்லேயே எழுதிட்டேன். நெக்ஸ்ட்டு வந்துட்டு இதில் ஃபாலோ your ட்ரீம்னு எழுதுகிறேன். இது ஃபுல்லாகவே கேபிட்டல் லெட்டரில் எழுதி பார்த்தேன், அழகாக இருந்துச்சு. ஸோ கேபிட்டல் லெட்டர்லேயே நம்ம வந்துட்டு எல்லா ஃப்ரேமையும் எழுதிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் இருக்கிற ஃப்ரேம்லேயும் நான் வந்துட்டு மெஷர் பண்ணிவிட்டு அதையும் வந்துட்டு கேபிட்டல் லெட்டர்லேயே எழுதி பார்த்தேன், அதுவும் நல்லா இருந்துச்சு. என்ஜாய் the little திங்ஸ்ன்னு சொல்லிட்டு இதை வந்துட்டு பார்த்ததுக்கப்புறம் எனக்கு இந்த இதுவுமே வந்து கேபிட்டல் லெட்டரில் இருந்தால் நல்லாயிருக்கும்னு தோணுச்சு. அதனால இதையும் மேலே வந்துட்டு இந்த மாதிரி எல்லோ கலர் ஷீட்டை ஒட்டிட்டு இதையும் நான் கேபிட்டல்லேயே எழுதி நல்லா கொஞ்சம் டார்க் பண்ணால் நல்லாயிருக்கும். அதனால் வந்துட்டு அதே மார்க்கர் யூஸ் பண்ணி திரும்ப அதுக்கு மேலேயே பக்கத்தில் லைட்டாக வந்துட்டு இந்த மாதிரி போட்டு விட்டுட்டேன். ஸோ அந்த மாதிரி போடும்போது கொஞ்சம் டார்க்காக தெரிஞ்சது, அதனால் அந்த மாதிரி பண்ணிட்டேன். இதே மாதிரி மித்த எல்லாத்தையுமே நான் டார்க் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே இந்த ஃப்ரேம் போட்டு ஒட்டிட்டேன். ஸோ இந்த மாதிரி நம்ம ஹார்ட் க்ளூ போட்டு இந்த ஃப்ரேம் ஒட்டி கவர் பண்ணிக்கலாம். இதில் என்னென்னா ஃப்ரேம் ஒட்டுறதுக்கு முன்னாடி இந்த கீழே நம்ம கவர் பண்ணியிருக்கோம் இல்லையா, அந்த கலர் ஷீட்டு கார்ட்போர்டு, அதை மட்டும் கொஞ்சம் சின்னதாக பண்ணால் நல்லாயிருக்கும்னு தோணுது. மேலே இருக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் சின்னதாக பண்ணியிருந்தோன்னா அந்த வெளி சைடு வந்து அது தெரிஞ்சிருக்காது. அப்படி இல்லைனா மேலே செஞ்சுருக்க அந்த ஃப்ரேம் இருக்குல்ல, பிளாக் கலர் ஃப்ரேமு, அதை வந்து கொஞ்சம் பெருசாக செய்யணும். அப்போ தான் வந்துட்டு சைடில் வந்து தெரியாது. அது ஒரு மிஸ்டேக் மட்டும் பண்ணிவிட்டு அதனால லைட்டாக அந்த கலர் வந்து தெரிஞ்ச மாதிரியே இருந்துச்சு. ஸோ நீங்கள் பண்ணும்போது அதை மட்டும் கொஞ்சம் பார்த்து பண்ணிக்கோங்க, அதனால நான் சொல்லிக்கிறேன். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்டிக்கர்ஸ் வச்சு எக்ஸ்ட்ராவாக கவர் பண்ணால் நல்லாயிருக்குன்றனால இருக்கிற ஸ்டிக்கர்ஸை வச்சு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக அந்த மாதிரி கவர் பண்ணியிருக்கேன். ஸ்மைலி ஸ்டிக்கரு, அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஃப்ளவர்ஸு, அப்புறம் பட்டர்ஃப்ளை மாதிரி இருந்துச்சு, அதையும் வந்துட்டு அங்கங்கே ஒட்டி வச்சுருக்கேன். அவ்வளோதான். இது வந்து எக்ஸ்ட்ராவாக உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் ஒட்டிக்கலாம், இல்லைன்னா நீங்கள் ஒட்ட தேவையில்லை. ஓகே, ஸோ இப்போ அவ்வளோதான், சிம்பிளாக வந்துட்டு முடிஞ்சிருச்சு. இப்போ இதை வந்து நம்ம வாலில் ஸ்டிக் பண்ணுறதுக்காக நான் நேனோ டேப் தான் யூஸ் பண்ணுறேன். டபுள் சைட் டேப் இருந்துச்சுனாலும் அதை யூஸ் பண்ணி நீங்கள் ஒட்டிக்கலாம். இப்போது இது எல்லாத்துக்கும் நான் டேப் போட்டு ஒட்டிட்டு இதை நான் உங்களுக்கு வால்யூம் ஸ்டிக் பண்ணிவிட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கிறேன். ஓகேவா? ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா நான் இந்த மாதிரி தான் ஒட்டியிருக்கேன். ஒன்று கீழே ஒன்றுன்னு சொல்லிட்டு இப்படி 3 பீஸையும் கீழே கீழே ஒட்டியிருக்கேன். இதை நீங்கள் வந்துட்டு நடுவில் ஒரு பீஸு, அதை சைடு ரெண்டுத்துக்கும் லெஃப்ட் ரைட் லெஃப்ட் ரைட்டுன்னு சொல்லிட்டு அப்படியும் ஒட்டலாம். இது வந்து ஒட்டுறது உங்களோட விருப்பம் தான். ஓகேவா? ஸோ அவ்வளோதான். ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக வந்துட்டு ஒரு 3 ஃப்ரேம் மாதிரி ரெடி பண்ணியிருக்கோம். இது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.